அனைவருக்கும் வணக்கம். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடி. இன்று நாம் ஒரு சில பரிகார முறைகளை பற்றி பார்ப்போம். அதாவது, ஒருவருக்கு மனதில் யாராவது நமக்கு செய்வினை செய்திருப்பார்களோ என்ற சந்தேகம் வருமேயானால், இவர்கள் சிவன் கோவிலில் உள்ள காலபைரவரை அர்ச்சனை செய்து வணங்க வேண்டும். பூசணிக்காயில் தீபம் ஏற்ற வேண்டும். மீண்டும் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய இந்த செய்வினை தோஷங்கள் இருந்தாலும் விலகிவிடும். குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், சிவன் கோயில் பைரவரையும் பெருமாள் கோயில் உள்ள சக்கரத்தாழ்வாரையும் ஒரே நாளில் வழிபட வேண்டும். அர்ச்சனை செய்தால் போதும், விளக்கேற்ற வேண்டும். ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு செய்வினை தோஷம் இருந்தாலும் கண்டிப்பாக அது விலகிவிடும். அடுத்து நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு சந்தேகம் வரும். நாம் என்ன செய்கிறோம், நமக்கு நடப்பதெல்லாம் நல்லதாக தான் நடக்கிறதா, ஏன் நல்லது நடக்கவில்லை என்று யோசிப்பவர்கள் ஒவ்வொரு மாதமும் மகம் நட்சத்திரம் வரும் அன்று அகத்திக்கீரையை, அதாவது இது அகத்தியரிடம் ஆசி பெற்ற கீரை அகத்திக்கீரை, இந்த அகத்திக்கீரையை எருமை மாட்டிற்கு தானமாக கொடுக்க வேண்டும். எருமை மாடுகளுக்கு உண்பதற்கு கொடுத்து அந்த எருமை மாடுகளை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும்போது நல்வழி பிறக்கும், மரண பயம் நீங்கும். இதை கவனித்து செய்யலாம். இது அவரவர்களுக்கு தாராபலம் உள்ள நாளில் செய்ய வேண்டும். அது இது மிகவும் முக்கியம். அதேபோல் பிரதோஷ காலத்தில் அந்த நந்தி மேல் சிவனையும் பார்வதியும் வைத்து ஊர்வலமாக எடுத்து வருவார்கள். நந்திக்கு அபிஷேகம் முடிந்த பிறகு அப்போது குறிப்பாக ஈசான்ய மூலையில் அந்த உற்சவரை கோவிலை சுற்றி வரும்போது ஈசான்ய மூலையில் ஒவ்வொரு இடத்திலும் நிறுத்தி அந்த அந்த பார்வதி பரமேஸ்வரனுக்கு தீபம் காமிப்பார்கள். அப்படி காமிக்கும் போது ஈசான்ய மூலையில் வரும்போது ஒரு தீபம் காமிப்பார்கள். அந்த தீபத்தை வணங்கினால், ஈசான்ய மூலையில் உள்ள தீபத்தை வணங்கும் பொழுது நமக்குள்ள வறுமை நீங்கும், மனதில் இருக்கும் பயமும் நீங்கும். இந்த தீபாராதனை கண்டவர்கள் இதை பற்றி விசாரித்தீர்களானாலும் சரியாக இருக்கும். அதேபோல் திருமண தடை உள்ளவர்கள் திருமண தடை உள்ளவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரும் உத்தர நட்சத்திர உத்தரம் நட்சத்திரத்தன்று, ஒவ்வொரு மாதமும் வரும் உத்தரம் நட்சத்திரம் தன்று தொடர்ந்து பதினோரு மாதங்கள் சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்ய திருமண தடை நீங்கும். இதில் என்னவென்றால், நீங்கள் பிரதோஷ தினத்தன்று சென்றால் சிவனுக்கும் நந்திக்கும் பாலாபிஷேகம் செய்வார்கள். அப்போது நீங்கள் அதற்கு பால் வாங்கி கொடுத்தால் அந்த பாலாபிஷேகம் நடைபெற்றுவிடும். இப்படி பதினோரு மாதங்கள் செய்ய வேண்டும். பதினோரு மாதங்கள் செய்யும் போது திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது பரிகாரம் என்பது குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் எப்பால் அபிஷேகம் செய்வது எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. எந்த பரிகாரமாக இருந்தாலும் குறிப்பிட்ட நேரங்களில் செய்தால் மட்டுமே பலனளிக்கும். அது ஆகவே இதிலுள்ள நேரங்களை குறித்து கொண்டு அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. வாழ்க வளமுடன்.